இன்றைக்கி idiyappam செய்ய போகிறேன். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு புழுங்கலரிசியில் செய்கிறேன். அது வந்து புழுங்கலரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் நல்லா நெகு நெகுன்னு சந்தனமாட்டம் ஆட்டி வச்சுருக்குது. தண்ணியாட்டம் ஆட்டிக்கல, கெட்டியெல்லாம் ஆட்டணுங்கிறதில்ல, தண்ணி மாதிரி தான் இந்த அளவுக்கு. ஆனால் நல்லா சந்தனமாட்டம் ஆட்டிக்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம என்னென்ன வேணாலும் ஊற்றிக்கலாம். நெய் வேணாலும் நெய் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றினா தான் அடி வந்து ஒட்டாமல் வரும், அடி பத்தாது. இப்போ இதையும் ஊற்றிக்கலாம். சூடானதுக்கப்புறம் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லை கட்டி பிடிச்சி கட்டியே பிடிச்சாலுமே நல்லா கிளறினதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா க பே பேஞ்சிட்டோம்னா கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். அது ஊற்றுனோன்னையுமே சூடானோன்னையுமே கட்டி பிடிக்குது. நல்லா கை விடாத கிளறிட்டே இருந்தால் கட்டியெல்லாம் உடஞ்சிரும். ஓரளவுக்கு கட்டி ஆயிடுச்சு. இன்னும் நல்லா கெட்டி ஆகணும். நல்லா கலந்துட்டே இருந்தோம்னா தான் இந்த கட்டியெல்லாம் சுத்தமாக உடையும். நல்லா அப்படி இரும்பு சட்டியில் கூட வச்சுக்கணும். வேறு சட்டியிலெல்லாம் வச்சா அடி பிடிச்சிக்கு. ஈயப்போசி வடை சட்டியிலெல்லாம் வச்சோம்னா அடி பிடிச்சிக்கு. இந்த மாதிரி கனமான எதாக இருந்தாலும் கனமான இதில் வச்சு கிளறுனா தான் அடி பிடிக்காது. அப்படியே கட்டி இருந்தாலுமே கிளறுனதுக்கப்புறம் கையில் உடச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா பேஞ்சோம்னா கட்டியெல்லாம் உடஞ்சிரும் நல்லா. இப்படி கட்டி வந்து இப்படியே கரண்டியில் கொஞ்சம் அமுத்தி இப்படி தேய்ச்சோம்னா கட்டி இருந்தாலும் உடஞ்சிரும். இப்போ பச்சை அரிசியோட புழுங்கல் அரிசியில் பண்ணால் idiyappam நல்லா கெட்டியாக வரும். அதில் பண்ணால் பச்சை அரிசியில் பண்ணால் கொஞ்சம் புடுப்பு இல்லாத மாதிரி இருக்குது. இதில் பண்ணிங்கன்னா நல்லா கெட்டியாக நான் சந்தவம் மாதிரி இருக்குது. நாம் இப்போ முறுக்குப்படியில் போட்டு தான் புளிய போகிறோம். அது சின்ன கன்று போட்டு புளிய போகிறோம். அதுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் அளவு கரெக்டாக இருக்குமோ நம்ம அந்த அளவுக்கு கையில் எடுக்கிற அளவுக்கு பதம் வர வரைக்கும் கிளறிக்கலாம். கை விடாமல் கிளறணும், இல்லைன்னா அடி பத்திரும்.
போதும், இந்த அளவுக்கு வந்தால் போதும். நீ ஆஃப் பண்ணிடலாம். நீ அடி பற்றி போயிடும். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு இதில் மாற்றிக்கலாம். ஏன்னா இதுலேயே இருந்தால் காஞ்ச மாதிரி போயிடும். ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். பாப் ம் கட்டி பாரு, கட்டி இருந்தது இப்போல்லாம் உடஞ்சிருச்சு.
ஐஸ்கிரீம் மாதிரி ஆயிடுச்சு.
வேற இதில் மாற்றிக்கணும். இப்படியே விட்டோம்னா காஞ்ச மாதிரி ஆயிரும், இன்னும் கட்டி ஆயிரும். இதில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கட்டி இருந்தால் உடஞ்சிரு. கையில் கொஞ்சம் பேஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இப்படி அமுத்தி தேய்ச்சோம்னா கட்டி இருந்தால் கூட உடஞ்சிரும்.
பரோட்டா மாவு மாதிரி ஆயிடுச்சு.
ஒட்டை கையில் இது ஒட்டுற மாதிரி இருந்தால் கூட எண்ணெய் கொஞ்சம் கையில் தே தேய்ச்சிட்டு பேஞ்சிக்கலாம். நான் எண்ணெயை தொடவலை. இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலுமே இதுலெல்லாம் ஒட்டாமல் நல்லா வரும்.
மாவுக்குள்ளியா?
இதில் ம் சட்டிலெல்லாம் ஒட்டாமல் வரும். வேணும்னா ஊற்றிக்கலாம். இப்படி ஒட்டிக்கிறதெல்லாம் ஒட்டாது எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா. நல்லா பேஞ்சாச்சு. இந்த அளவு கெட்டி ஆயிடுச்சு. பாருங்காட்டி நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இட்லி பானையில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பேஞ்சு வச்சாச்சு. இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வே தண்ணி சூடாகிட்டு அப்புறம் இந்த தட்டத்தில் ஊற்றி பார்க்கலாம் எப்படின்னு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு ஊற்றிட்டேன். தண்ணி அதிகமாக இருந்தாலும் பொங்கி வந்துடும், அதனால் அளவாக ஊற்றிக்கலாம். இந்த முறுக்கு அச்சில் தான், இந்த சின்ன கண்ணில் தான் புளிகிறேன். இது கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம், ஒட்டாது. கையிலும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டால் ஒட்டாது. தண்ணி சூடு எடுத்து நம்ம அதுக்குள்ளே கணக்காக அளவாக போடுற அளவுக்கு பிடிச்சிக்கலாம். இப்போ தண்ணி காஞ்சிருச்சு. இட்லி சட்டிலேருந்து ஊற்ற போகிறேன். துணி போட்டு தான் ஊற்றுறேன். துணி இல்லாமல் ஊற்றிக்கலாம். அதுக்கு துணி இல்லாமல் ஊற்றினா எண்ணெய் தடவிட்டு அப்புறம் ஊற்றிக்குங்க. துணியோடு ஊற்றினாலும் ஈஸியாக இருக்குது, அப்படியே எடுத்துக்கலாம்.
துணி இல்லாமல் தான் எண்ணெய் ஊற்றி தடவிக்கணுமா?
ஆமாம், ஒட்டிக்கு இல்லைன்னா துணியை தான் துணியோடு எடுத்துக்குவோம். இப்போ இதில் எண்ணெய் தடவி வச்சாச்சு, போட்டுக்கலாம்.
நம்ம அப்படியே வச்சு கூட சுற்றிக்கலாம். அப்படியே வச்சே சுற்றிக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக வருது. மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். சூப்பராக வருது. மாவு போட்டுக்கலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். பாருங்க எந்த மாதிரி வெந்திருக்குது, அழகாக வந்திருக்குது. அமுத்துறதும் ஈஸி. புழுங்கல் அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லது. செய்யறதும் ஈஸி. ஆட்டுனா தின்னுது.
இப்போ idiyappam புழிஞ்சு ஊற்றி வச்சாச்சு. இப்போ வேகறதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கையில் ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துருச்சு.
நல்லா வெந்துருச்சாமா?
எப்படி அழகாக இருக்குது, ம் பூ போல். இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அப்படியே அப்படியே கூட எடுத்துக்கலாம், இதில் வச்சும் எடுத்துக்கலாம். கை சுடுபோகும், தொடவே முடியல. அடுப்பே ஆஃப் பண்ணிக்கலாம். அங்கே எப்படி ஒட்டாமல் சூப்பராக வருது. தொட முடியல, சூடாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக வந்துருக்குது. அது எப்படி இருக்குது, சுடுது பாரு, எப்படி வருது, சூப்பராக வந்துருக்கு. லேயர் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. சுடுது, தொட முடியல. idiyappam ரொம்ப நல்லா வந்திருக்குது. அதுக்கு நாங்கள் தேங்காய் பால் வச்சுருக்குறோம். அது தேங்காய் பால் ஊற்றி வச்சா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எப்படி இருக்குதுன்னு இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றுனா தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. அது ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. தேங்காய் பாலுக்கும் இடியாப்பத்துக்கும் சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு இருக்குது. இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க. புழுங்கல் அரிசியில் சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
இப்போ idiyappam புழுங்கலரிசியில் எப்படி செய்யறதுன்னு அம்மா செஞ்சு காமிச்சிருப்பாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.